இஸ்லாத்தில் குழப்பம் எப்பொழுது ஊடுருவியது? யாரால் ஊடுருவியது? எதனால் ஊடுருவியது? நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் தன்னுடைய நபித்துவத்தை வெளிப்படுத்திய பின்னால் ஏராளமான எதிர்ப்புகள் அவர்களுக்கு நேரிடையாகவே எழுந்தது. நபி அவர்களுடைய மதீனத்து வாழ்க்கையில் இஸ்லாத்தை எதிர்க்க துணிவில்லாத சிலர் இஸ்லாத்தை எப்படியாவது தகர்த்துவிட வேண்டும் என்று எண்ணி தங்களையும் பெயரளவில் இஸ்லாத்தில் இணைத்து கொண்டு நாங்களும் முஸ்லிம்கள்தான் என்று முஸ்லிம்களுடைய போர்வையில் சிலர் இருந்தனர். அவர்கள்தான் முனாஃபிக்குகள். அந்த முனாஃபிக்குகளுடைய தலைவனாய் அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் என்பவர் இருந்தார். இந்த கூட்டம்தான், இந்த முனாஃபிக்குகள் தான் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறிய முதல் கூட்டம். எனவே இவர்களுக்கு ஹவாரிஜிகள் என்று பெயர் வந்தது. இஸ்லாத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தி இஸ்லாத்தை விட்டும் வெளியேறிய முதல் குழப்ப கூட்டம் இந்த ஹவாரிஜிகள் தான். இந்த ஹவாரிஜிகளுடைய தலைவராக துல் ஹுவைசிரத்து தமீமி என்ற ஒருவர் இருந்தார். அபி சயீத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில பொருட்களை பங்கு வைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சபைக்கு துல் ஹுவைசிரத்து தமீமி என்ற ஒரு நபர், பனி தமீம் கோத்திரத்தை சார்ந்த ஒரு நபர் வந்தார். நபி அவர்கள் பங்கீடு செய்து கொண்டிருப்பதை பார்த்த அவர், யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவின் தூதரே, யஅதில், நீதமாக பங்கு வையுங்கள் என்றார். யாரை பார்த்து? எவ்வளவு மோசமான கனமான ஒரு வார்த்தை. நபி அவர்களை பார்த்து சொன்னார், யஅதில், நீதமாக பங்கீடு வையுங்கள். உடனே நபி அவர்கள், வைலக், உனக்கு நாசம் உண்டாகட்டும். உமை யஅதில் இதாலம் அஅதில், நான் நீதமாக இல்லாவிட்டால் வேறு எவர் நீதமாக இருப்பார்? கது ஹிபுத்த வ ஹசிர்த்த, நீ நஷ்டமடைந்து விட்டாய் என்றார்கள்.
உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு அனுமதி அளியுங்கள். ஃபஅத்ரிப உனுகஹு, அவன் கழுத்தை நான் வெட்டி வீசி விடுகிறேன் என்றார்கள். நபி அவர்கள், தஅஹு, அவரை விட்டு விடுங்கள். ஃபஇன்ன லஹு அஸ்ஹாபன், அவருக்கு சில தோழர்கள் உண்டு. நபி அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், அவருக்கு சில தோழர்கள் உண்டு. யஹ்கிரு அஹதுக்கும் ஸலாத்தஹு மஅ ஸலாத்திஹிம், அவர்களுடைய தொழுகையை உங்களுடைய தொழுகையுடன் நீங்கள் ஒப்பீடு செய்து பார்த்தால் நீங்கள் தொழக்கூடிய தொழுகையை இழிவாக கருதுவீர்கள். வசியாமஹு மஅ சியாமிஹிம், அவர்கள் நோற்கக்கூடிய நோன்பை உங்களுடைய நோன்புடன் நீங்கள் ஒப்பீடு செய்து பார்த்தால் உங்களுடைய நோன்பை நீங்கள் இழிவாக நினைப்பீர்கள். அந்த அளவிற்கு தொழுவார்கள், அந்த அளவிற்கு நோன்பு பிடிப்பார்கள். யக்ரஊனல் குர்ஆன, குர்ஆனை அவர்கள் ஓதுவார்கள். லா யுஜாவிசு தராக்கியஹும், ஆனால் குர்ஆனுடைய வசனங்கள் அவர்களுடைய தொண்டை குழியை கூட தாண்டாது. யம்ருகூன மினத்தீனி கமா யம்ருகு ஸஹமு மினர் ரமியா, வில்லில் இருந்து அம்பு வெளியேறுவது போல மார்க்கத்தில் இருந்து அவர்கள் வெளியேறிக்கொண்டே இருப்பார்கள் என்றார்கள். புகாரி ஷெரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இஸ்லாத்தில் குழப்பத்தின் ஆரம்பத்தை நபி அவர்கள் எச்சரித்த இடம். அந்த துல் ஹுவைசிரத்து தமீமி என்பவர்தான் இஸ்லாத்தில் முதல் முதலில் குழப்பத்தை ஏற்படுத்தியவர், ஹவார்ஜிகளுடைய தலைவர். இன்னொரு இடத்தில் அவருடைய சந்ததிகள் எந்த அளவிற்கு குழப்பத்தை ஏற்படுத்துவார்கள் என்று சொல்லுகிற பொழுது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் நபி அவர்கள் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி யமனினா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ஷாமினா, யா அல்லாஹ், யமன் தேசத்திற்கும் ஷாம் தேசத்திற்கும் நீ பரக்கச் செய்வாயாக என்று துஆ கேட்டார்கள். உடனே அங்கிருந்த சில நபர்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, வஃபி நஜிதினா, எங்கள் நஜிது தேசத்திற்கும் துஆ செய்யுங்களேன் என்று கேட்டார்கள். நபி அவர்கள் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ஷாமினா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி யமனினா, யா அல்லாஹ், ஷாம் தேசத்திற்கும் யமன் தேசத்திற்கும் நீ பரக்கச் செய்வாயாக என்று கேட்டார்கள். அப்பொழுதும் அங்கிருந்த சிலர், யா ரசூலல்லாஹ் வஃபி நஜிதினா, அல்லாஹ்வின் தூதரே, எங்கள் நஜிது தேசத்தை விட்டு விட்டீர்களே, நஜிதுக்கும் துஆ செய்யுங்களேன் என்று கேட்டார்கள். அப்பொழுது நபி அவர்கள் கூறினார்கள், ஹுனாக்க ஸலாசிலு வல் ஃபிதன், அங்குதான் குழப்பம் உண்டாகும்.
பிஹா யத்லு கர்னு ஷைத்தான், அங்குதான் ஷைத்தானுடைய கொம்பு உதயமாகும் என்றார்கள். புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இந்த நஜித் தேசத்தில் உருவானவர்தான் இன்றைய வஹாபிகளுடைய ஃபவுண்டர். இன்று வஹாபிகள் இறைநேசர்களை திட்டி தீர்ப்பது அவர்களுக்கு அல்வா சாப்பிடுவது போல. இறைநேசர்கள் மண்ணோடு மண்ணாய் மக்கி போய்விட்டார்கள், அவர்கள் எலும்புகள் கூட மிஞ்சாது என்று துர்ப்பிரச்சாரம் செய்யக்கூடிய இவர்கள் இறைநேசர்களோடு நின்று கொள்ளாமல் அடுத்து இமாம்களை சட்டம் சொல்ல அவர்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது என்று கேட்டவர்கள், அவர்களையும் தாண்டி சஹாபாக்கள் விஷயத்தில் சஹாபாக்களாக இருந்தால் என்ன, அஹ்லுல் பைத்துகளாக இருந்தால் என்ன என்று எகத்தாளமாக கேட்கக்கூடிய இவர்கள், சஹாபாக்கள் பாவிகள் என்று அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்களை குறிப்பிடக்கூடிய இவர்கள், தராவி விஷயத்தில் உமர் ரலியல்லாஹு அவர்கள் தவறிழைத்து விட்டார், உமரா ரசூலா என்று கேட்கக்கூடிய இவர்கள், ஜும்ஆவுடைய இன்னொரு பாங்கை அதிகப்படுத்தி விட்டார், உஸ்மானும் தவறு செய்து விட்டார் என்று சொல்லக்கூடிய இவர்கள் சஹாபாக்களை விட்டு வைக்காதவர்கள். அதற்கு மேலே போய் நபியவர்களையும் சாதாரண மனிதர் தானே அவர், அத்துணை கௌமுகளும் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஒவ்வொரு நபிமார்களுடைய கௌமுகளும் சொன்ன வார்த்தை என்ன? மான்தும் இல்லா பஷர் மிசிலனா, நீங்களும் எங்களை போன்ற சாதாரண மனிதர் தானே என்று பயன்படுத்திய அதே வார்த்தையை நபியாக இருந்தால் என்ன, அவரும் சாதாரண மனிதர் தானே என்று பேசக்கூடிய இவர்கள், இவர்களுடைய ஃபவுண்டரான இப்னு அப்துல் வஹாப் அன் நஜிதி நபி அவர்கள் எச்சரித்தார்களா இல்லையா? அங்குதான் ஷைத்தானுடைய கொம்பு உதிக்கும் என்றார்களே இல்லையா? அங்குதான் குழப்பம் உதயமாகும் என்றார்களா இல்லையா? அந்த இப்னு அப்துல் வஹாபுன் நஜிதியை மட்டும் தூக்கி பிடிப்பார், அவர்களை மட்டும் ரஹமத்துல்லாஹி அலைஹி என்பார்கள். காரணம், இந்த வஹாபிச கருத்துக்கள் அத்துணைக்கும் காரணம் மூலதனம் அந்த இப்னு அப்துல் வஹாப் என்பவர்தான். இவர் யார் தெரியுமா? நபி அவர்கள் பங்கீடு செய்த பொழுதே யாதில் நீதமாக நடந்து கொள்ளுங்கள் என்று நபி அவர்களை பார்த்து கேட்டாரே, அவருடைய 14ஆம் தலைமுறையில் வந்தவர். துல் ஹுவைஸ்ராவினுடைய மகன் உஹைப், அவருடைய மகன் அலி, அவர் மகன் முஹம்மத், அவர் மகன் ஜாஹிர், அவர் மகன் ரீஸ், அவர் மகன் மிஅலாத், அவர் மகன் உமர்.
அவருடைய மகன் முஷர்ரஃப், அவர் மகன் புரைது, அவருடைய மகன் ராஷித், அவருடைய மகன் அஹ்மத், அவருடைய மகன் முஹம்மது, அவருடைய மகன் அலி, அவருடைய மகன் சுலைமான், அவருடைய மகன் அப்துல் வஹாப், அவருடைய மகன்தான் முஹம்மத். நபி அவர்கள் எச்சரித்த அந்த இப்னு அப்துல் வஹாப். முஹம்மது என்று முஹம்மது நபியை இழிவுபடுத்திவிடக்கூடாது என்பதனால்தான் அவருடைய தந்தையின் பெயரை வைத்து எல்லோரையும் வஹாபிகள் என்று அழைக்கப்படுகிறது. வஹாபிகள் என்று இவர்களுக்கு பெயர் வர காரணம் இவர்களுடைய மூலதனம், இவர்களுடைய ஃபவுண்டர் இன்றைய வஹாபிச நச்சு கருத்துக்களை அத்துணையையும் உருவாக்கியவர் அந்த இப்னு அப்துல் வஹாப் என்பவர்தான். அவர் சொன்ன முதல் சித்தாந்தம் என்ன தெரியுமா? கிதாபு தௌஹீத் என்கிற விஷயத்தில் ஷிர்கை ஒழிக்க வேண்டும். ஷிர்கை ஒழிக்கணும்டா என்னங்க? ஷிர்கை ஒழிப்பது என்பது எது? நபி அவர்கள் ஃபத்தஹ மக்காவிலே, மக்கா வெற்றியின் பொழுது காபாவிற்கு உள்ளே சென்று அந்த ஹுபல் சிலைகளை தட்டிவிட்டார்களே, அதுதானே ஷிர்கை ஒழிப்பது. இஸ்லாம் அனுமதித்த ஜியாரத்தை ஒழிப்பதும் இறைநேசர்களை ஏசி பேசுவதும் இதுதான் ஷிர்கை ஒழிப்பதா? இதில் ஏராளமான கணிசமான நபர்கள் தவறிவிடுகிறார்கள். ஷிர்கை ஒழிக்கிறோம் என்கிற பெயரில் இஸ்லாத்திற்காக பாடுபட்ட, இன்று நம்மவர்களுக்கு இஸ்லாத்தை கொண்டு வந்து சேர்த்த மகான்களை திட்டி தீர்க்கிறார்கள். அதுவா ஷிர்கை ஒழிப்பது? அவர்களை நாம் வணங்குகிறோம் என்கிறார்கள். நாமெல்லாங்க சொல்லணும், இறைநேசர்களை வணங்குறோமா வணங்கலையான்னு நாமெல்லாம் சொல்லணும். நம்ம என்ன சொல்கிறோம்? நம்முடைய நிலைப்பாடு என்ன? இறைநேசர்களை மதிக்கத்தானங்க செய்கிறோம், அவ்வளோதானே. அல்லாஹ் ஒருவன் தான் கடவுள், முஹம்மது நபியவே அல்லாஹ்வை நம்ம வைக்கலையங்க. இறைநேசர்களை கடவுளாக பாவிக்கிறார்கள் என்று தர்காவுக்கு செல்வதை ஷிர்க், தர்காவுக்கு செல்வதை குஃப்ர் என்று நீங்களாக எப்படி சொல்ல உங்களுக்கு அதிகாரம் தந்தது யார்? இறைநேசர்களை மதிக்கக்கூடியவர்கள் என்று நாங்கள் எங்களுடைய நிலைப்பாடை வெளிப்படுத்துகிற பொழுது, இல்லை நீங்கள் சிறுக்கு செய்கிறீர்கள் என்றால் இது யாருடைய தவறு? குர்ஆனுடைய ஒரு வசனத்தை மேற்கோள் காட்டி, மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபுனா இலல்லாஹி சுல்ஃபா, நீங்கள் சொன்னது போன்றுதான் மக்கத்து குஃபார்களும் இறைநேசர்கள் எங்களை அல்லாவின் பக்கம் நெருக்கி வைக்கிறார்கள், எனவே நாங்கள் வணங்குகிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். அதுபோன்று தானே நீங்களும் சொல்கிறீர்கள். உங்களுக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? அறியாமையில் நீங்கள் இருக்கிறீர்கள், இறைநேசர்களை நீங்கள் வணங்குகிறீர்கள் என்கிறார்கள்.
மக்கத்து குஃபார்கள் அந்த சிலைகள் எங்களை அல்லாவின் பக்கம் நெருக்கி வைக்கும். மா நஅபுதுஹும், நஅபுது என்ற வார்த்தையின் பொருள் என்ன? அதை நாங்கள் வணங்குகிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். இறைநேசர்களை என்றாவது ஒரு நாள் எந்த ஒரு அகலு சுன்னத்தி ஒரு ஜமாத்தை சார்ந்து எவராவது ஒருவர் வணங்குகிறோம் என்று சொல்கிறோமா? நாங்கள் வணங்கவில்லை என்பதை அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை சொல்லிக்கொண்டுதானே இருக்கிறோம். நீங்களாக எங்கள் மீது, குஃபார்கள் மீது இறங்கிய வசனங்களை சுட்டி காட்டினால் இது போன்ற கைவர்களை தான் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஷிரார் ஹல்கில்லா, குஃபார்கள் மீது இறங்கிய வசனங்களை முஸ்லிம்கள் மீது இட்டு கட்டுபவர்கள் அல்லாஹுடைய படைப்புகளில் ஆக மோசமானவர்கள், ஆக விஷத்தனமுடையவர்கள் என்றார்கள். புகாரியில் பதிவு செய்யப்பட்ட விஷயம். நீங்கள் எப்படி எங்களை பார்த்து இறைநேசர்களை வணங்குகிறோம் என்று சொல்ல முடியும்? அந்த நிலைப்பாடை நாங்கள் தெளிவாகத்தான் இருக்கிறோம். இந்த கருத்தை இன்று எந்த தலைப்பு கொடுத்தாலும் இன்றைய மற்ற இயக்கங்களை சார்ந்தவர்கள் வட்டிண்டு தலைப்பு கொடுத்து பாருங்க, அதுலேயும் இறைநேசர்களை தான் திட்டுவாங்க. ஏன் இந்த அளவிற்கு நாங்கள் இறைநேசர்கள் விஷயத்தில் பின்வாங்காமல் இருக்கிறோம் தெரியுமா? இன்று இறைநேசர்களை திட்டியவர்கள் அவர்கள் சஹாபாக்களை திட்டாமல் இருக்கவில்லை. அஹ்லுல் பைத்துகள் நபி அவர்களுடைய குடும்பத்தை நபியின் குடும்பமாக இருந்தால் என்ன என்று எகத்தாளமாக கேட்காமல் இல்லை. சஹாபாக்களை அவர் தவறிழைத்து விட்டார் உமர் தராவி விஷயத்தில் என்று சஹாபாக்களை இழிவுபடுத்தி பேசாமல் இல்லை. நபி அவர்களை சாதாரண மனிதன் தானே, அவர் ஒரு போஸ்ட்மேன் என்று சொல்லாமல் இருக்கவில்லை. அத்துணைக்கும் காரணம் என்ன? அந்த அத்துணை விஷ கருத்துக்களையும் பதிவு செய்தவர் இந்த இப்னு அப்துல் வஹாப் அன் நஜிதி. நபி அவர்கள் எச்சரித்தார்களா இல்லையா? அவருடைய விஷம கருத்துக்கள் தான் அத்தனையும். அதனால் தான் அவரை மாத்திரம் இவர்கள் தூக்கி பிடிப்பார்கள். ஆக இந்த இஸ்லாத்தில் உருவான முதல் கூட்டம்தான் இந்த ஹவாரிஜிகள். அதற்கடுத்து அப்துல்லா இப்னு சபா என்ற ஒரு யூதனுடைய தலைமையில் ஒரு கூட்டம் உருவானது. அந்த கூட்டம்தான் ஷியாக்கள். அவன் ஒரு யூதன். இஸ்லாத்தை தகர்த்தெறிய வேண்டும் என்பதற்காக. காரணம், இஸ்லாத்தில் வெளியிலிருந்து கொண்டு இஸ்லாத்திற்கு எதிரான துர்ப்பிரச்சாரங்கள் செய்தால் அதை நடைமுறைப்படுத்துவது சாத்தியமாகாது. இன்னைக்கு இஸ்லாத்துக்கு வெளியில் இருக்கிற ஒருத்தவர் இஸ்லாத்தை குறைச்சோன்னா நம்ம ஏற்றுக்கிறோமா? ஏற்றுக்கிற மாட்டோம், அதை தட்டி கழிச்சுக்கிறோம். ஆனால் இஸ்லாத்தை சார்ந்த ஒருவர், அதுவும் நம்ம மதிக்கிற, நமக்கு மேலாக நமக்கு மத குருவாக இருக்கிற ஒரு பிரசங்கி, ஒரு பேச்சாளர், அவர் ஒரு கருத்தை சொல்கிற பொழுது நம்ம ஒன்று யோசிப்போம், அல்லது அதை சில பேர் யோசிக்காமல் பின்பற்றுவார்கள். அதுபோன்று தான் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் யாரை பற்றி பேசுகிறார்கள்?
இறைநேசர்களை தொட்ட இவர்கள் சஹாபாக்களை தொடாம இல்லையே. சஹாபாக்களை தொட்ட இவர்கள் நபி அவர்களை தொடாமல் இல்லையே. ஈமானை பால்படுத்தக்கூடிய அத்துணை நச்சு கருத்துக்களையும் சஹாபாக்களை விட உயர்ந்தவர்களா நீங்கள்? தராவி விஷயத்தில் உமர் ரலியல்லாஹு அவர்கள் கொண்டு வந்தார்கள் என்று வைத்து கொண்டாலும், அதற்கு பின்னால் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் அலி ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் அத்துணை சஹாபாக்களும் 20 ரக்காத்து தானே தொழுதிருக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்வது, நாங்கள் என்ன கேட்பது என்ற நிலைப்பாட்டில் இருந்தால் இது சஹாபாக்களை புறக்கணிப்பது இல்லையா? அல்லாஹுடைய ரசூலுடைய பொருத்தத்திற்கு சொந்தக்காரர்கள் என்று குர்ஆனில் அறிவிக்கப்பட்டவர்கள் சஹாபாக்களா நீங்களா? இன்று இஸ்லாத்தின் பெயரளவில் இருந்து கொண்டு நச்சு கருத்துக்களை பதிவு செய்வதனால் அதற்கு பின்னால் செல்லக்கூடியவர்கள் கொஞ்சம் கூட யோசிப்பதில்லை. இவர்கள் மார்க்க சட்டங்களை சொல்லித் தருகிறார்கள் என்ற பெயரிலே அவர்கள் சொல்லக்கூடிய விஷம கருத்துக்கள் அத்துணையையும் யோசிக்காமல் இறைநேசர்களை திட்டி தீர்த்து சஹாபாக்களை இழிவுபடுத்தி நபி அவர்களை சாதாரண மனிதர்தானே என்று மற்ற கௌமுகள் சொன்னது போன்று சாதாரண மனிதராய் நபி அவர்களை புகழக்கூடாது என்று இழிவுபடுத்தக்கூடிய இந்த நபர்களை அவர்கள் பின்னால் செல்லக்கூடியவர்கள் கொஞ்சம் கூட யோசிப்பதில்லை. இவர்கள் கை வைக்கக்கூடிய இடம் சாதாரண இடமா என்பதை. எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், இஸ்லாத்தில் வெளியில் இருந்து கொண்டு இந்த ஒரு நச்சுக்கருத்தை ஒருவன் சொன்னால், நபி சாதாரண மனுஷங்க, சஹாபாக்களை பின்பற்ற தேவையில்லைங்க, இமாம்கள் சட்டங்களை குப்பையில தூக்கி போடுங்கங்க என்று இஸ்லாத்தை விட்டு வெளியேறிய ஒரு நபர் சொன்னால் அதை நம்ம ஏற்றுக்கிறோமா? ஏற்றுக்கிற மாட்டோம். இஸ்லாத்தில் இருந்து கொண்டு சொல்லுகிற பொழுது அதை பின்பற்றக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கத்தான் செய்யும். அந்த யுக்தியை தான் ஷியாக்களுடைய தலைவன் அப்துல்லா இப்னு சபா என்பவன், அந்த யூதன் பின்பற்றினான். அவன் சொன்ன கொள்கைதான் சஹாபாக்கள் அத்தனை நபர்களையும் குஃபார்களாக காஃபிர்களாக பாவிச்சான். சஹாபாக்கள் தவறு செஞ்சிட்டாங்கன்னா இஸ்லாத்தில் வெளியேறிய இரண்டாவது ஒரு கூட்டம் என்றால் அது ஷியாக்கள். இன்னொரு ஒரு கூட்டம் உருவானார்கள், முஅத்தஸிலாக்கள். அவர்கள் குர்ஆனுக்கு சுயமாக விளக்கம் அளித்தார்கள். இன்னைக்கு உள்ளவங்க சொல்றாங்களா இல்லையா, குர்ஆனும் ஹதீஸும் மாத்திரம் போதும், சஹாபாக்களுடைய தெளிவெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, சஹாபாக்களுடைய விளக்கம் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு அறிவு இருக்கிறது, நாங்கள் சிந்தித்துக் கொள்வோம். இந்த கொள்கை முஅத்தஸிலாக்களுடைய கொள்கை.
குர்ஆனும் ஹதீஸும் இருந்தால் அதை ஆய்வு செய்து நம்மால் அமல் செய்துவிட முடியுமா? சட்ட மேதைகள் இமாம்கள் சொல்லித்தந்த கருத்துக்களை பின்பற்றாவிட்டால் நஷ்ட நிலை ஏற்படும். குர்ஆனும் ஹதீஸும் இருந்தால் போதும் என்று இவர்கள் சொல்லுகிறார்களே, கத்தியை பிடிச்சவன்லாம் சிரைச்சிட முடியுமாங்க? கத்தி இருந்தால் போதும் நான் சிரைச்சிருவேன்டா, ஊசி இருந்தால் போதும் நானும் டாக்டர்னு சொல்லிட முடியுமா? குர்ஆனும் ஹதீஸும் அதற்குரிய பேசிக் நாலேஜ், அடிப்படை அறிவு கூட இல்லாதவர்கள் இன்று இஸ்லாத்தை மக்களிடத்தில் எத்தி வைக்கிறார்களே, இஸ்லாத்தை மக்களிடத்தில் எத்தி வைத்து விட முடியுமா? தானும் வழிகெட்டு பிறரையும் வழிகெடுக்கத்தான் முடியும். அதைத்தான் இன்றைய வஹாபிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த மூன்று கூட்டங்களும் ஹவார்ஜிகள், முதல் முதலாய் உருவான குழப்ப கூட்டம் ஹவார்ஜிகள் துல் ஹுவைசிரத்து தமீமியினுடைய தலைமையில், இரண்டாவதாக வெளிப்பட்ட ஷியாக்கள் அப்துல்லா இப்னு சபா அல் யஹூதி என்பவருடைய தலைமையில் வெளிப்பட்ட கூட்டம், முஅத்தஸிலாக்கள் மாபுதல் ஜொஹுனி என்பவருடைய தலைமையில் வெளிப்பட்ட இந்த கூட்டம். இந்த மூன்று கூட்டத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கீழே கீழே பிரிஞ்சவங்க தான் ராஃபிலியாக்கள், ஹுதைலியாக்கள், வாசிலியாக்கள் என்று 72 கூட்டங்கள். இந்த 72 கூட்டங்களும் யார்? அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்களே, இன்ன பனி இஸ்ராயீல தஃபர்ரகத் அலா சின்தைனி வ சபஈன மில்லா. பனி இஸ்ரவேலர்கள் 72 கூட்டங்களாக பிரிந்தார்கள். வ தஃப்தரிகு உம்மத்தி அலா ஸலாசின் வ சபஈன மில்லா. என் உம்மத் 73 கூட்டங்களாக பிரியும். குல்லுஹும் ஃபின்னார், அவர்கள் அனைவரும் நரகத்தில். இல்லா மில்லத்தம் வாஹிதா, ஒரே ஒரு கூட்டத்தை தவிர அந்த கூட்டம்தான் மா அன அலைஹி வசாபி, நானும் என் தோழர்களும் எந்த கூட்டத்தில் இருக்கிறோமோ அந்த கூட்டம்தான் சொர்க்கம் செல்லும் கூட்டம் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திர்மிதி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அந்த அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் யார் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் தனியாகவே விளக்கி இருக்கிறோம். அவர்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இன்ஷா அல்லாஹ் அதை நாங்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இன்ஷா அல்லாஹ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்போம், இன்ஷா அல்லாஹ் பார்த்துக்கிறோங்க. ஆக அந்த 72 கூட்டம், இந்த 72 கூட்டங்களும் இந்த அடிப்படை மூன்று கூட்டங்கள் ஹவாரிஜிகள், ஷியாக்கள், முஅத்தஸிலாக்கள், இந்த மூன்று கூட்டங்களுக்கும் பிரதானமான கூட்டங்களுக்கு கீழே வந்தவர்கள்தான் அந்த 72 கூட்டங்களும். அவர்கள்தான் நரகத்திற்கு சொந்தக்காரர்கள். அப்போ இன்னைக்கு நிறைய கூட்டங்கள் இருக்கிறார்களே, அந்த கூட்டம், இந்த கூட்டம், அந்த ஜமாத், இந்த ஜமாத், அந்த இயக்கம், இந்த இயக்கம் என்று பல்வேறு இயக்கங்கள் இருக்கிறதே. அல்லாஹு தஆலா இவர்களுக்கு வாய்ப்பு வழங்கியிருக்கிறான். 72 கூட்டம் முடிஞ்சு போயிருச்சு. இவர்கள் தங்களை தாங்களே அந்த கூட்டத்தில் தங்களுடைய வஹாபிச கருத்தின் மூலமாக அதில் நுழைவித்துக் கொள்கிறார்கள். அவர்கள்தான் குர்ஆனிற்கு சுய விளக்கம் அளித்தார்கள். சஹாபாக்களுடைய தப்சீர், சஹாபாக்களுடைய விளக்கம் தேவையில்லை என்று அது ஒன்று இன்றைய வஹாபிகளும் சொல்கிறார்கள். அவர்கள்தான் சஹாபாக்களை தூக்கி வீசினார்கள், சஹாபாக்கள் தவறிழைத்து விட்டார்கள் என்றார்கள். இவர்களும் சஹாபாக்களை உமர் ரலியல்லாஹு அவர்கள் தரா விஷயத்திலும், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் ஜும்மாவுடைய பாங்கு விஷயத்திலும் எப்படிப்பட்டவர்கள் அவர்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொன்னார்களா இல்லையா? நபி அவர்கள் சொன்னார்களா இல்லையா? ஃபஅலைக்கும் பி சுன்னத்தி வ சுன்னத்தில் ஹுலஃபாயிர் ராஷிதீன் அல் மஹதியின், நேர்வழி பெற்ற என் ஹலீஃபாக்களுடைய சுன்னத்தை பற்றி பிடித்து கொள்ளுங்கள் என்றார்களே. அல்லு அலைஹா பின் நவாஜித், கடவாய்ப்பற்களால் கடித்து கொள்ளுங்கள் என்றார்களே. அபுதாவுதில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அந்த சஹாபாக்கள் தவறிழைத்து விட்டார்கள் என்று இன்று ஒரு கூட்டம் சொல்லி இன்றும் 20 ரக்காத்தை தொழுகாமல் 8 ரக்காத்து தொழக்கூடிய சஹாபாக்களாக இருந்தால் என்ன என்று எகத்தாளமாக சஹாபாக்களை தூக்கி வீசிவிட்டு சுயமாக நடக்கக்கூடிய இவர்கள் அந்த கொள்கையில், ஷியாக்களுடைய கொள்கையில் தங்களை தாங்களே நுழைவித்துக் கொள்கிறார்களே. இந்த மூன்று கொள்கையினுடைய அடிப்படை அஜெண்டா என்ன தெரியுமா? ஹவார்ஜாக்களாக இருக்கட்டும், அல்லது ஷியாக்களாக இருக்கட்டும், முஅத்தஸிலாக்களாக இருக்கட்டும், இவர்களிலிருந்து பிரிந்த அந்த 72 கூட்டங்களும் இவர்களுடைய அடிப்படை அஜெண்டா என்ன தெரியுமா? தொழுவது நோன்பு வைப்பதில் அவர்கள் குறை வைக்க மாட்டார்கள். இப்லீஸை விடவாங்க வணக்கசாலி வேணும், இப்லீஸை விடவா கல்வி ஞானம் பெற்றவன் வேண்டும். இவர்கள் அடிப்படையில் கை வைத்தார்கள், அகீதாவில் கை வைத்தார்கள், பெரியோர்களை மதிக்காமல் ஆனார்கள். நபி அவர்கள் எச்சரித்தார்களே, கடைசி காலத்தவர்கள் முந்தி உள்ளவர்களை சபிப்பார்கள் என்று. அந்த வாக்குக்கு சொந்தக்காரர்கள் இவர்கள்தான். இவர்களுடைய அஜெண்டாவே அதுதான். இந்த மூன்று கூட்டம், இந்த மூன்றிலிருந்து பிரிந்த 72 கூட்டமும் நபி அவர்கள் சொன்னார்களா இல்லையா? துல் ஹுவைசிரத்து தமியினுடைய ஹதீஸ் சொல்லுகிற பொழுது இவனுடைய தோழர்கள் நோன்பு நோற்பார்கள், தொழுவார்கள், அதை பார்த்து நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீர்கள். உங்களுடைய தொழுகையையும் உங்களுடைய நோன்பையும் நீங்கள் இழிவுபடுத்திக் கொள்வீர்கள். அந்த அளவிற்கு தொழுவார்கள், அந்த அளவிற்கு நோன்பு வைப்பார்கள். அமல் விஷயத்தில் யாரும் குறை வைப்பதில்லை. அமல் விஷயத்தில் நாம் சொல்ல வரவே இல்லை.
அடிப்படையாக அவர்கள் மூவரும் செய்த தவறு பெரியோர்களை மதிக்காமல் இருந்தது. பெரியோர்களை மதிக்காமல் இருந்தது. அவர்களுடைய முதல் தன்மை நபி அவர்களை இழிவுபடுத்தியது. அந்த துல்ஹுவைசிரா நபி அவர்களை பார்த்து நீதமாக நடந்து கொள்ளுங்கள் என்றாரா இல்லையா? இழிவுபடுத்தினாரா இல்லையா? இவர்களுடைய முதல் அஜெண்டா நபி அவர்களை இழிவுபடுத்துவது. இரண்டாவது சஹாபாக்களை புறம் தள்ளுவது. சஹாபாக்களுடைய விளக்கம் எங்களுக்கு தேவையில்லை என்று முஅத்தஸிலாக்கள் தள்ளினார்களா இல்லையா? சஹாபாக்களை பின்பற்ற அவசியம் இல்லை என்று இன்னைக்கு சொல்லுகிறார்களா இல்லையா? சஹாபாக்களை மதிக்கிறோம், ஆனால் பின்பற்ற வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்று அவர்கள் அத்துணை நபர்களும் ஒரு வழியில் நடக்க, இன்னைக்கு தான் தோன்றித்தனமாக ஒரு தனி வழியில் நடக்கிறார்களே. சஹாபாக்களை தூக்கி எறிகிறார்களே, சஹாபாக்களை விமர்சனம் செய்கிறார்களே. சட்டமேதை இமாம்களை அல்லாஹ்வின் தூதரால் 3 நூற்றாண்டுகள் சிறந்த நூற்றாண்டு என்று நபி அவர்களுடைய வார்த்தைகளால் புகழப்பட்ட இமாம் பெருமக்கள், உங்களில் சஹாபி யாரும் இருக்கிறாரா? அவருக்கு வெற்றி அளிக்கப்படும். சஹாபியை பார்த்தவர்கள் இருக்கிறார்களா? தாபியர்கள், அவர்களுக்கும் வெற்றி அளிக்கப்படும். அவர்களை பார்த்த தபா தாபியன்களும் இருக்கிறார்களா? அவர்களுக்கும் வெற்றி அளிக்கப்படும் என்று ஒரு புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் இருக்கிறது. ஆக நபி அவர்களால் புகழ்ந்து சொல்லப்பட்ட இவர்களை இன்று பிற்காலத்தவர்கள் நபி அவர்கள் எச்சரித்தார்களா இல்லையா? பிற்காலத்தில் தஜ்ஜால்கள் மோசடி செய்யக்கூடியவர்கள் உருவாகுவார்கள், நீங்களும் உங்கள் மூதாதையர்களும் கேள்விப்படாத ஹதீஸை எல்லாம் சொல்வார்கள் என்று நபி அவர்களால் எச்சரிக்கப்பட்ட நீங்களும் வழிகெட்டு பிறரையும் வழிகெடுத்து விட வேண்டாம் என்று நபி அவர்கள் எச்சரித்த இன்றைய பிற்காலத்தவர்கள் முற்காலத்தவர்களை யாரை எதுவும் நம்முடைய மூதாதையர்கள் என்றால் யார்? இவர்களுடைய மூதாதையர்கள் வழி போன்றா? இவர்களுடைய சில்சிலா எங்கே போகிறது? இப்னு அப்துல் வஹாப் அவரை தாண்டி துல் ஹுவைசிரத்து தமி, அவரையும் தாண்டி முனாஃபிக்குகள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. நம்முடைய சில்சிலா வலிமார்களுக்கெல்லாம் தலைவர் முஹைத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் நபி அவர்களுடைய பரம்பரையில் வந்தவர் இல்லையா? அவர்களை போய் சாருகிறது. இமாம் பெருமக்கள், 4 இமாம் பெருமக்கள் நபி அவர்களால் புகழப்பட்ட பொற்காலத்து புருஷர்கள், இமாம்கள் நம்முடைய பரம்பரையில் வருகிறார்கள். அதற்கு மேலே சஹாபாக்கள் அல்லாஹுவாலும் அல்லாஹுடைய ரசூலாலும் பொருந்தி கொள்ளப்பட்டவர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன். அதற்கு மேலே முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்முடைய சில்சிலா Muhammad nabi அவர்கள் வரை போய் சேர்கிறது.
சாதாரணமாக இவர்கள் இறைநேசர்கள் என்று கை வைக்கிறார்கள். ஆனால் அதற்கு பின்னால் இமாம்களையும் சஹாபாக்களையும் நபியவர்களையும் கை வைத்து தங்களுடைய ஈமானை பால்படுத்திக் கொள்கிறார்கள். சொல்ல வருகிற விஷயம் என்னவென்றால், 72 கூட்டங்களும் முடிந்து விட்டார்கள். இன்றைய காலத்து நவீனவாதிகள் அதில் பல பேர் அப்ராணிகள், பல பேர் அப்பாவிகள். தாங்கள் அல்லாஹுவை நெருங்கிவிட வேண்டும், அல்லாஹுடைய ரசூலுடைய சுஹபத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் இன்றைய நவீன வஹாபிகளும் நினைக்கிறார்கள். எல்லோருமே அப்படித்தான் நினைக்கிறார்கள். ஆனால் நீங்கள் பெரியவர்களை மதிப்பதில்லையே, இமாம்களை தூக்கி வீசுகிறீர்களே, சஹாபாக்களை தூக்கி எறிந்து விட்டீர்களே தராவி விஷயத்திலே, நபியவர்களை சாதாரண மனிதர் என்று கொச்சைப்படுத்துகிறீர்களே. மற்ற கௌமுகள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், சாலி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தார்கள் மான்துமில்லா பஷீர் மிஸ்னா, எங்களை போன்ற நீங்கள் சாதாரண மனுஷர் தானே என்று சொன்னார்களா இல்லையா? அது போன்று நீங்களும் சொல்லுகிறீர்களே. நபியவர்களுக்கு எந்த சிறப்பும் இல்லை, அவருக்கு மறைவான ஞானம் இல்லை, அல்லாஹ் அனுமதி கொடுத்து அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஆற்றலின் மூலம் அவர்கள் அறிகிறார்கள் என்று இவ்வாறு எல்லா விஷயங்களும் அல்லாஹ் அறிவித்து கொடுத்தது, அல்லாஹ் கொடுத்த ஆற்றல் தான் என்று விளக்கம் சொல்லியும் நபியவர்களுக்கு எந்த சிறப்பும் இல்லை என்று நீங்கள் ஒதுங்கிக் கொள்கிறீர்களே. இங்குதானே நீங்கள் அந்த அடிப்படை அந்த ஹவாரிஜிகள், ஷியாக்கள், முஃதஸிலாக்களுடன் இணைந்து கொள்கிறீர்கள். அல்லாஹ் தாலா யாவருக்கும் நேர்வழி காட்டட்டும். நேர்வழியை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்கள் மீண்டும் ஒரு முறை பரிசீலனை செய்யுங்கள். தயவு செய்து இமாம்களை கொச்சைப்படுத்துகிற பொழுதும், இறைநேசர்களை கொச்சைப்படுத்துகிற பொழுதும், சஹாபாக்களை பின்பற்ற தேவையில்லை என்கிற பொழுதும், நபியவர்களை சாதாரண மனிதர் தான், போஸ்ட்மேன் தான் என்று சொல்லுகிற பொழுதும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். இவர்கள்தான் நபியவர்கள் எச்சரித்த பொய் சொல்லக்கூடிய தஜ்ஜால் கூட்டமோ என்று நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். இல்லையெனில் தயவு செய்து இறைநேசர்களையோ சஹாபாக்களையோ நபிமார்களையோ விமர்சிக்காமலாவது இருந்து விடுங்கள். அல்லாஹு தாலா நாம் யாவருக்கும் நேரான வழியை காட்டுவானாக.